ஏகாதசி விரதம் அன்று என்ன என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ஏகாதசி அன்று அதிகாலையில் எழுந்து குளித்து விரதத்தை துவக்க வேண்டும். விளக்கேற்றி பழங்கள், பூக்கள், பஞ்சாமிர்தத்தை கடவுளுக்கு படைத்து வழிபட வேண்டும். அதோடு தேங்காய், வெற்றிலை பாக்கு, நெல்லிக்காய், கிராம்பு போன்றவற்றையும் படைக்க வேண்டும். ஏகாதசி விரதம் இருப்பவர் அன்றைய தினத்தில் அரிசி உணவை எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏகாதசி திதி முடியும் வரை விரதத்தை தொடர வேண்டும். ஏகாதசி திதி முடிவதற்கு முன் விரதத்தை முடிக்கக்கூடாது. ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் தரையில் புதிய விரிப்புகள் விரித்து தான் படுக்க வேண்டும். மாமிசம், மதுபானங்கள், பூண்டு, வெங்காயம் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். ஏகாதசி அன்று எந்த மரத்திலிருந்து பூக்களையோ இலைகளையோ பறிக்கக்கூடாது. இது அமங்கலமான செயலாக கருதப்படுகிறது. ஏகாதசி நாளன்று இரவில் உறங்கக்கூடாது. அதிகாலையில் எழுந்தது முதல் திருமாலின் நாமங்களை உச்சரித்தபடி இருக்க வேண்டும். முழு நாளும் உணவை எடுத்துக்கொள்ளக்கூடாது. பழங்களை மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். உப்பை தவிர்க்க வேண்டும். மறுநாள் துவாதசி திதியில் யாராவது ஒருவருக்கு அன்னதானம் செய்த பிறகு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும்.